ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தார் இணையம் இதயங்களுக்கு வணக்கம். இது புரட்டாசி மாத ராசி பலன். புரட்டாசி மாதம் Thulam ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னா 16ஆம் தேதி அமாவாசை. அன்றைய தினம் திதி தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பு, முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். 17ஆம் தேதி நவராத்திரி ஆரம்பம். 25ஆம் தேதி சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. 26ஆம் தேதி விஜயதசமி. இதெல்லாம் இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள். எப்படி இருக்க போகுது Thulam ராசிக்கு இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னா, ராசிநாதன் 12ல் இருக்காங்க. ஆனால் ஆட்சி பெற்ற புதனோடு சேர்ந்துருக்காங்க. புதன் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார். இது சிறப்பான ஒரு அமைப்பு அப்படின்னாலும் கூட சில பேருக்கு வந்து தேவையற்ற அலைச்சலும் விரயமும் பொருளாதார நெருக்கடியும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையில் மனக்கசப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அரசாங்கம் தொடர்பான ஏதாவது வேலை செய்கிறீங்க, இல்லை அரசாங்கத்திலிருந்து ஏதாவது எதிர்பார்க்குறீங்கன்னா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தந்தையாருக்கு உடல்நிலையில் பாதிப்புகள் தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு ஒரு சில பேருக்கு. புதன் பரிவர்த்தனையில் ஆட்சி ஆகிறாரு. அப்போ எழுத்து, டாக்குமெண்டேஷன், கம்யூனிகேஷன் தொடர்பான தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும். மாமன் வழி உறவினர்களால் நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். பங்காளி வகை உறவினர்கள்ட்ட கூடுதல் நன்மைகளை எதிர்பார்க்கலாம். இந்த சூரியனோட கேது சேர்ந்திருக்கக்கூடிய இந்த காலம் வந்து பார்த்திங்கனாக்கா இறை வழிபாடு, குறிப்பாக சிவன் வழிபாடு மேற்கொள்கிறது உங்களுக்கு கூடுதல் சிறப்பையும் நன்மையும் தரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். அதாவது புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் Thulam ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா 20, 21, அதாவது செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி 21ஆம் தேதி இந்த 2 நாட்கள் சந்திராஷ்டம தினமாக வரதுனால அன்றைய தினம் முக்கிய முடிவுகளை எடுக்காதீங்க. வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.